தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
எம்ஜிஆரை விமர்சித்து பேசிய திமுக எம்பி ஆர் ராசாவுக்கு எதிராக அதிமுகவினர் கொந்தளித்து எழுந்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மறைந்த தலைவர்கள் குறித்து அவதூறாக பேசி ஆதாயம் தேடிக்கொள்ள நினைப்பதுதான் சுயநலவாதி ஆர் ராசாவின் வாடிக்கை. அவர் பேசிய பாணியில் அவரை போல் அல்லாமல் பல வரலாற்று உண்மைகளை பேச எங்களுக்கும் தெரியும். ஆனால் திமுக அளவுக்கு அதிமுக என்றும் தரம் தாழாது. எனது ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பல திட்டங்களுக்கு கருணாநிதி ஸ்டிக்கரை ஒட்டி பல நிகழ்ச்சிகள் நடத்தினர். இருந்தும் ஜெயலலிதா எம்ஜிஆர் புகழுக்கு இணையாக கருணாநிதியின் பெயரை உயர்த்த முடியவில்லை. இந்த இயலாமையால் தான் ஆர் Raja போன்றவர்கள் இதுபோன்ற அவதூறு கருத்துக்களை பேசுகின்றனர். இனிவரும் காலங்களில் திமுகவினர் தலைகீழாக நின்று தண்ணீர் குடித்தாலும் மக்கள் மனங்களில் வாழும் இதய தெய்வங்களின் புகழை எள்ளளவும் குறைக்க முடியாது. வரும் லோக்சபா தேர்தலில் ஆர் ராசாவுக்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என பழனிசாமி கூறியுள்ளார். Raja வாயை மூடிக்கொண்டிருந்தால் அவருக்கு நல்லது என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் எச்சரித்தார்.
எம்ஜிஆருடைய பிறந்தநாளை வந்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லா அதிமுக கொண்டாடி வரீங்க. இந்த சூழல்ல திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் Raja வந்து எம்ஜிஆர் குறித்து ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தி ஒரு பொதுக்கூட்டத்தை பார்த்திருப்பீங்க, உங்க கருத்து என்ன?
இல்லை, இது வந்து ஒரு மிகவும் வந்து ஒரு கடுமையான கண்டனத்துக்குரிய ஒரு கருத்து. இது கருத்துன்னு சொல்லக்கூடாது, ஒரு ஒரு தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனம். அது தரம் தாழ்ந்தவங்களுக்கு தான் பொதுவாக வந்து இந்த மாதிரி புத்திலாம் வரும். ஏற்கனவே Raja பொறுத்தவரை 2G spectrum, ஏற்கனவே வந்து இமாலய ஊழல், நம்ம தமிழுடைய கௌரவம் இந்தியா முழுவதும் இருந்தது. அந்த தமிழுடைய கௌரவத்தை இந்தியா முழுமைக்கு சிதைத்த ஒரு கட்சி திமுக. சிதைத்தவர் யாருன்னா Raja. இந்த Raja வந்து பீகார் ஜெயில் போனாரு. என்னாச்சுன்னு தெரியல, மரம் கலந்து போச்சு. அந்த மரம் கலந்து போனதுனால இந்த மாதிரி வந்து அவர் தலைவரை பத்தி ஒரு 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 கேட்க கூட முடியாத அளவுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு சொற்றொடர் சொல்றது நிச்சயமா வந்து அது எந்த ஒரு தொண்டரும் நிச்சயமா ஏற்றுக்க மாட்டான். இதை நாங்க திருப்பி சொன்னோம்னா கண்டிப்பா தாங்க மாட்டாங்க. மொத்தத்துல மரம் கலந்து போன Raja அவருடைய தலைவருக்கு நான் சொல்ல முடியும், தலைவர் சொன்ன எங்க எம்ஜிஆர் சொன்ன மாதிரியே சொல்ல முடியும். உங்க தலைவர் லூசு, உங்க தலைவர் புள்ள லூசு, உங்க தலைவருடைய பேரன் லூசு, மொத்தத்துல உங்க கட்சியில இருக்க எல்லாம் லூசு போங்கடா. அந்த மாதிரி வந்து இப்படி வந்து ஒரு நினைச்சு பார்க்கலாம். அவருடைய தராதரம் உன் தராதரம் என்ன? அவருடைய உங்க தலைவருடைய குடும்பம் வந்து நடுத்தருவுக்கு வந்தப்போ உங்க தலைவருடைய குடும்பத்தை வந்து வந்து காப்பாத்தி எங்கள் தங்க படத்து மூலமா அதை வந்து உடனடியா வந்து கடனை அடிச்சு இந்த முரசொலி மாறனே வந்து ஒரு பத்திரிக்கை சொல்லியிருக்காரு, பேட்டியா கருத்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து Raja மறந்துட்டாரா? அது சரி, உங்க தலைவர் வந்து வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன் பண்றதுக்குன்னா இது வந்து புரட்சி எம்ஜிஆர் தான் நன்றி கடன். ஏன்னா எங்க தலைவர் தான் திமுக வளர்த்தவர். எங்க தலைவர் வந்து புரட்சி தலைவர் வந்து இல்லைன்னா கருணாநிதியே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அன்னைக்கு வந்து திமுக இருக்கும்போது தான் இவருடைய தலைவரே வந்து கருணாநிதி முதலமைச்சராக இருந்தது, அமைச்சராக இருந்தது. அது தெரியுமா இந்த ராசாவுக்கு, நன்றி கெட்ட ராசாவுக்கு? இன்னைக்கு திமுகன்னு சொல்லி ஒரு அவங்க குடும்பத்துல இருந்துகிட்டு அந்த குடும்ப கட்சியில வந்து ஒரு சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்குன்னா அதுக்கு ஆரம்ப காலத்துல வந்து அந்த கட்சியை வளர்த்தது யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர். உண்மையிலேயே பார்த்தா புரட்சி தலைவர் போட்ட உப்பு, அந்த உப்பை சாப்பிட்டு தான் இந்த ராசா வந்து இந்த கொழுப்பு எடுத்து ஆடின போல இருக்கு. அந்த உப்புக்காக நன்றி நினைக்கணும் இல்லையா? இன்னைக்கு நம்ம தலைவருடைய குடும்பத்தை காப்பாத்தினாரு, நம்ம தலைவர் வந்து முதலமைச்சராக இருக்கிறதுக்கு உதவி செஞ்சாரு, நம்ம தலைவர் வந்து அமைச்சராக இருக்கிறதுக்கு உதவி செஞ்சாரு. உண்மைதானே? இப்போ அவரே வந்து 72ல கட்சி ஆரம்பிச்சப்ப அவரால் கருணாநிதியால் அமைச்சராக முடிஞ்சுதா? ஒரு அமைச்சராக முடியலையே. ஒரு முதலமைச்சராக முடிஞ்சுதா? முடியலையே. 11 வருஷம் மனவாசல்ல அனுப்பிச்சு விட்டாரு. அதை இந்த ராசாவுக்கு ஏன் தெரியல? அதை அதனால ஒரு மகத்தான தலைவரை இப்படி நேற்று பெய்த மழையில முளைச்ச அந்த காளான், இந்த தருதலை, இந்த மரக்காண்டு போன அந்த ராசா வாயை மூடின்னு தான் நல்லது. இல்லைன்னா வாங்கி கட்டிக்குவாங்க. அவ்வளவுதான்.